ஓம் சரவண ஜோதியை நமோ நம முருக முருகப்பெருமான் துணை மகான் அம்பிகானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை ஞான வாழ்வு தரும் அரங்கனே நல்வழி காட்டி உலகோரை வானவர்கள் போற்ற இனிது வள்ளலாக மாற்றும் தேசிகனே தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி ஆசிதனை சோபகிருது சிலை திங்கள் அச்சமர சத சதுர்த்திகதி புந்தி வாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நாலாம் நாள் இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை அதில் அம்பிகானந்தர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரம் இல்லா ஞான படைகள் ஜெகமெல்லாம் உருவாக்கி உருவாக்க வேண்டி வேண்டிய அவதாரம் எடுத்து வேளவன் வழிபாட்டு முறையை தொண்டாக பின்ப பின்பற்ற வேண்டி தொண்டராக ஏற்று அருளுகின்ற அருளுகின்ற அரங்கன் கருணை அளவிலா தரும சக்தியாக வரமென எங்கும் பரவி வர வணங்கி கலியுக மக்கள் மக்களே தொடரத்தான் வேண்டும் மகான் சேவை நெறிமுறையோடு தேக்கமின்றி அன்னதான சேவை தேசமெங்கும் தடையற நடக்கவே நடக்கவே நாடு நலம் பெறும் நல்லோர்கள் எங்கும் பெருகி இடரை தருமத்தை கொண்டுமே இலகுவாய் மீட்கும் வல்லமை கூடும் கூடவே அரங்கன் பேரிலான குறையில்லா தரும பலம் மிக்க நாடெங்கும் உள்ள கிளை சங்கங்கள் நாட்டிடுவே ஞான பீடமாக ஆகவே அரங்கன் ஆளுமை அளவிலா கொண்ட தரும பீடமாக மிகைப்பட சக்தி பெருகி மண்ணுலகில் மக்களை காக்கும் காக்கும் ஞான தலைமையை கருணை நிறைந்த ஞானவான்கள் ஆக்கமுடன் ஆளுமை புரிகின்ற அற்புதமான ஞான ஆட்சியை படைக்க நேரும் நேர்மை கொண்ட அரங்கனின் நில உலகில் தொண்டர் படைகளே வருங்காலம் அற்புதம் நிகழ்த்தும் வழங்கிய ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி